Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழகம் முழுவதும் நாளை பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. சற்று முன்பு பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் நாளை வெளியாகக்கூடிய தேர்வு முடிவுகளில் All pass வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது தேர்ச்சி பெற்றவர்களுடைய சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிருக்கு. அதே மாதிரி சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவு Centum வந்திருக்கு. மேக்ஸ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா Centum mark score பண்ணியிருக்காங்க. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜஸில் பத்துக்கும் மேற்பட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட தமிழ் இங்கிலீஷில் Centum mark வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் வரைக்கும் இந்த மாதிரி ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே பேப்பர் வேல்யூஷன் கேம்ப் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் நமக்கு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ நாளைய தேர்வு பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொம்ப சூப்பராக வந்து தேர்வு முடிவுகள் வெளியாக போகுது. மெயினாக ஃபெயிலியர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் பாஸ் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ தமிழகம் முழுவதும் நாளை பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. இந்த தேர்வு முடிவு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேப்பர் வேல்யூஷன் கேம்பில் ரொம்ப ரொம்ப லிபரலாக தான் வேல்யூஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி த்ரீ எயிட்டி இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து வேல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆக கம்ப்ளீட் ஆகவே ஓவராலாக முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே ரிசல்ட் அனாலிசிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சதில் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் பாஸ் பர்சன்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மேக்ஸு சோஷியல் சயின்ஸில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெயினாக சயின்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதத்தில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் நடந்த வேல்யூஷன் பொறுத்த வரைக்கும் லெவன்த் ஆகட்டும் டென்த் ஆகட்டும், டென்த்து பொறுத்த வரைக்கும் அஞ்சு சப்ஜெக்ட்லேயுமே மார்க் வந்து நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லெவன்த்து பொறுத்த வரைக்கும் வேல்யூஷன் எப்படி இருக்கும், ரொம்ப லிபரலாக பண்ணுறாங்களா, ரொம்ப டஃப்பாக வேல்யூஷன் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. லெவன்த்துக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப லிபரலாக தான் வந்து வேல்யூஷன் நடந்திருக்கு. ஸோ மெயினாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச வரைக்கும் யாரையும் வந்து ஃபெயில் பண்ணாமல் தான் பார்த்துருக்காங்க. ஒன்றுமே எழுதாத பட்சத்தில் ஃபெயிலியர்ஸ் வந்து பார்த்தோன்னா இருப்பு இருக்க தான் செய்வாங்க. ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் காலை ஒன்பது பத்து மணி அளவில் வெளியாக இருக்குது. ஸோ இவ்வளோ நாளாக வேல்யூஷன் நடந்தது, பேப்பர் வேல்யூஷன் கேம்பில் நடந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஓவராலாக இப்போ அப்டேட் கொடுக்குறேன். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே பேப்பர் வேல்யூஷன் கேம்ப் வந்து நடந்திருக்கும். அந்த பேப்பர் வேல்யூஷன் கேம்பில் மார்க் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. இந்த ஆன்லைன் மோட் அப்டேட் பண்ணக்கூடிய ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சிஓன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். அவங்கள்ட்ட தான் அந்த டேட்டா எல்லாமே இருக்கும். அந்த டேட்டாவை அகெயின் ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ வந்து பாஸ் பர்சன்டேஜ் ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமாக இருக்குது, எவ்வளோ ஃபெயிலியர்ஸ் இருக்காங்க, அதெல்லாம் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் வேல்யூஷன் பண்ணும்போது அந்த மார்க் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மார்க்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டத்தில் அப்டேட் பண்ணுறாங்களே, அப்போ வந்து கண்டிப்பாக மாறும். இது யாருக்கு மாறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர்ஸாக இருக்காங்களா, இப்போ ஒரு சப்ஜெக்ட்டு ரெண்டு சப்ஜெக்ட்டு இந்த மாதிரி ஃபெயிலியராக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய அவங்கள பாஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மார்க்கை வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டாக வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. இது ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்தோன்னா நடக்கும், சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறதுல வந்து பார்த்தோன்னா டிலே ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்திருக்கணும். மே பதினைந்தாம் தேதி இன்றைக்கி டென்த்துக்கும் லெவன்த்துக்கும் ரிசல்ட் வந்திருக்க வேண்டியது. இதில் மெயினாக லெவன்த்தில் கொஞ்சம் அதிகமாக ஃபெயிலியர்ஸ் இருந்தாங்க, அதே மாதிரி டென்த்லேயும் ஃபெயிலியர்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த மதிப்பெண்களை மாற்றம் கொண்டு தேர்ச்சி பெறுவதற்காக இந்த தேர்வு முடிவுகள் வந்து பார்த்தோன்னா வெளியாவதில் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இல்லைனா நாலு நாளைக்கு முன்னாடியே ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ண வேண்டியது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ don't worry, நாளைக்கு வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வரப்போகுது. ரிசல்ட் வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் வரும். எல்லாருமே நீங்கள் நல்ல மார்க் தான் வந்து பார்த்தோன்னா ஸ்கோர் பண்ண போகிறீங்க. ஸோ நாளை தேர்வு முடிவு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாம் ஆவலாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மார்க்கை விட உங்களுக்கு அதிகமாக தான் மார்க் வந்து நாளைக்கு வந்து வரப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ ரிசல்ட்டு பார்க்குறதுக்கான லிங்க்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எப்படி ரிசல்ட்டு பார்க்கணும் அப்படின்னு. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வந்து பார்த்தோன்னா தேர்ச்சி சதவீதம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது டென்த்தில். அதே மாதிரி லெவன்த்துலேயுமே முடிஞ்ச அளவுக்கு பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து வேல்யூஷன் ரொம்ப ஸ்பீடாக நடத்தி முடித்து இப்போ ரிசல்ட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நாளை பதினாறாம் தேதி வந்து பார்த்தோன்னா வெளியிடுறாங்க. இதில் மெயினாக பாடவாரியாக மாணவர்கள் பெற்ற மதிப்பெண், அறிவியல் பாடப்பிரிவுகளில் மாணவர்கள் அதிகமாக பெற்றிருக்காங்க மதிப்பெண். அதே மாதிரி தேர்ச்சி பெற்றவர்களுடைய விவரம். ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்தோன்னா தேர்ச்சி பெற்றவர்களுடைய சதவீதம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதுனால நாளை வந்து பார்த்தோன்னா பதினாறாம் தேதி திட்டமிட்டபடி முப்பத்தெட்டு மாவட்டத்திலையுமே பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் என்பது வெளியாகிறது. ஸோ ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் பத்து மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் நாளை வெளியிடப்படுகிறது. காலை ஒன்பது மணிக்கு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கும் தேர்வு முடிவு வெளியாகிறது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட்லாம் பாஸாக ஃபெயில் ஆகிருவோன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒரியாக வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கும் பாஸ் போட்டு தான் ரிசல்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டென்த்துக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பதினைந்து மணி அளவில் தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ எல்லோரும் நல்ல மார்க் வந்து எடுக்கணும். எப்படி ரிசல்ட் பார்க்குறதுன்னு சொல்லி நான் லைவ் வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். அந்த லைவ் வீடியோ போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் லைவ் அப்டேட் பண்ணக்கூடியதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நாளை வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் வகுப்பு மாணவர்கள் ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க. நிறைய பேர் அக்கௌண்ட்ஸ் பயமாக இருக்குது, கெமிஸ்ட்ரி பயமாக இருக்குது, சரியாக எழுதலை, பாஸ் போடுவாங்களா ப்ரோ, இல்லை ஃபெயில் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்கீங்க.
நான் சொன்னது ஒன்றே ஒன்று தான். ஒன் மார்க் எல்லாம் அட்டன் பண்ணி ஓரளவுக்கு two mark, three mark, five mark ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் எழுதியிருந்தாலே போதும். ஏன்னா வேல்யூஷனுமே அப்படி தான் நடந்துச்சு லெவன்த்துக்கு. அதெல்லாமே அண்டர்லைன் பண்ணி அண்டர்லைன் பண்ணி ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் பண்ணி அங்கங்கே அரை மார்க் அரை மார்க் போட்டு அக்கௌண்ட்ஸில் இருபத்தஞ்சு மார்க்கு, ஃபிசிக்ஸில் பதினஞ்சு மார்க் கொண்டு வந்து ப்ளஸ் ஒன் முடிஞ்ச வரைக்கும் பாஸ் பண்ண தான் பார்க்குறாங்க. ஏன்னா பேப்பர் வேல்யூஷன் பண்ணக்கூடிய ஸ்டாஃபுக்கே தெரியும், யாருமே ப்ளஸ் ஒன் சரியாக படிக்க மாட்டாங்க, பாஸ் பண்ணால் போதும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. டுவெல்த்து போனதுக்கப்புறம் நம்ம படிச்சுக்கலாம், ஏன்னா ப்ளஸ் ஒன் மார்க்கு எதுக்கும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்திருப்பாங்க. அதனால் ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ரிசல்ட் மதியம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக தான் வரப்போது. முடிஞ்ச வரைக்கும் போதுமான அளவுக்கு எல்லாத்தையும் பாஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஃபெயிலியர்ஸாக இருந்தால் கூட ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட்டில் ஃபெயில் ஆயிருப்பாங்கல்ல, அவங்களுமே முடிஞ்ச வரைக்கும் அங்கேயும் மார்க் போட்டு அவங்களையும் பாஸ் பண்ணியிருக்காங்க. மார்க் அப்டேஷனில் நிறைய மாற்றங்கள் வந்து நடந்திருக்கு. பாஸ் பர்சன்டேஜ் வந்து லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திட்டமிட்டபடி நாளை வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கும் தேர்வு முடிவுகள் வெளியாகிறது. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு All pass பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரிசல்ட் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். ரிசல்ட் பார்க்குறதுக்கான வெப்சைட் வந்து ஒரு ரெண்டு வெப்சைட் தான். இதில் W W dot result DigiLocker இதில் நீங்கள் பார்க்கலாம். அப்படின்னா W W dot T N result N I C இந்த ரெண்டு வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்க்கக்கூடிய வெப்சைட் வந்து எது அப்படின்னா results DigiLocker government dot in. இதில் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வரும். அப்படின்னா T N result N I C dot in இந்த வெப்சைட்லேயும் வந்து பாருங்கள், உங்களோட ரிசல்ட்டை சீக்கிரமாக தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நான் லைவ் வந்து ஆரம்பிச்சிருவேன், மார்னிங்கே ஆரம்பிச்சிருவேன். ஸோ ரிசல்ட் எல்லாமே பார்க்கலாம், பாசிட்டிவாக தான் வரும். ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஆல் பாஸ் பண்ணி டுவெல்த்து வந்து போயிடுவீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாளைக்கு ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு பாஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஃபெயிலியர்ஸ் வந்து பார்த்தோன்னா குறைவாக தான் இருக்காங்க. ஏன்னா வேல்யூஷன் ப்ராசஸ் வந்து அப்படி தான் நடந்திருக்கு. ப்ளஸ் ஒன் எல்லாமே நம்ம ஆல் பாஸ் பண்ணால் தான் அவங்க டுவெல்த்தில் வந்து பாஸ் பண்ணி நல்ல காலேஜ் போக முடியும் அப்படின்னு சொல்லி கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பேப்பர் வேல்யூஷன் பண்ணக்கூடிய ஏஇ ஆகட்டும், சிஇ ஆகட்டும், எஸ்ஓ ஆகட்டும். அதனால் வேல்யூஷன் வந்து இப்படி தான் நடந்திருக்கு. ஸோ நாளை வந்து தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்குது. தேர்வு முடிவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும் தேர்வில் தேர்ச்சி பெற்று நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்று Manakkar Aasiriyar YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். So result be positive, think positive, எல்லாமே நல்லதான நடக்கும். ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரிசல்ட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாணவர்களுக்கு நினைத்த மாதிரி கூடுதலாக மதிப்பெண் வரணும். எல்லாரும் நல்லா உங்கள் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கோங்க. All the best, thank you.